சவுக்கு சங்கர் அவர்களோட டீமு உலகத்திலேயே அவங்க தான் நடுநிலைவாதிகள் மாதிரி ரொம்ப சீன் போட்டுட்டு இருந்தாங்க. இப்ப என்னடானா டப்புன்னு அதிமுக காலடியில போய் குப்புற விழுந்துட்டாங்க. இவங்க அதிமுக காசு வாங்குறாங்கன்னு ஏற்கனவே தெரியும், அது கொஞ்சம் மேலோட்டமா தான் தெரிஞ்சிட்டு இருந்து. இப்ப முழுக்க முழுக்க அதிமுகவுக்கு காவடி எடுக்க ஆரம்பிச்சுட்டாங்க, அதிமுகவுக்கே பிரச்சாரம் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. சரி, நீ யாருக்கு வேணாலும் பிரச்சாரம் பண்ணிட்டு போ, எங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. தளபதி விஜயை பத்தி எப்போ பார்த்தாலும் விஜய் வந்து அதிமுக சேரணும், அதிமுக கூட்டணியில சேரணும்னு அழுதுட்டே இருக்காரு இந்த சவுக்கு சங்கர் அவர்கள். ஏன் இவருக்கு இந்த தேவையில்லாத வேலைன்னு தெரியல. சவுக்கு சங்கர் மட்டும் இல்ல, மொத்த டீமே இப்ப கோமாளி டீம் ஆயிருச்சு. முன்னாடி சில கேள்விகள் எல்லாம் கேட்பாங்க, நல்லா நடுநிலைவாதி மாதிரியே சில கேள்விகள் எல்லாம் கேட்பாங்க. ஆனா சவுக்கு சங்கர் தான் அதிமுக காசு வாங்கிட்டாரு, இவங்க இப்படி கேள்வி கேட்டா வேலைக்கு ஆகாதுன்னு சொல்லிட்டு அவங்களையும் இவரை மாதிரியே பழக்கப்படுத்திட்டாரு. அவங்களும் இப்ப அதிமுக துதிபாட ஆரம்பிச்சுட்டாங்க. போகட்டும், விஜய் தளபதி விஜயை பத்தி என்ன பேசியிருக்காருன்னு கேளுங்க.
ஏன் தனியா போட்டியிடுறது முடிவு பண்ணிட்டீங்க? பிஜேபி எதிரி, அதிமுக எதிரி, திமுக எதிரி, மூணு பேரும் தூக்கி போட்டு பந்தாடுறதுக்கு பிரஸ் யூஸ் பண்ணிக்கீங்க.
தனித்து போட்டியிடணும்னு முடிவு பண்ணியாச்சு. திமுக, அதிமுக, பிஜேபி எல்லாம் எதிரின்னு சொல்லிட்டீங்க. அப்புறம் வேற என்ன, பிரஸ்ஸ பயன்படுத்தி அவங்கள தூக்கி போட்டு அடிக்க வேண்டியதானே அப்படின்னு சவுக்கு சங்கர் அவர்கள் சொல்றாரு. சவுக்கு சங்கர் அவர்கள் அவருக்கு என்ன தோணுதோ அதை தான் சொல்றாரு. ஆனா விஜய் என்ன செய்யணும்னு விஜய்க்கு தானே தெரியும். இந்த சவுக்கு சங்கர் அவர்களோட மூளை ஏன் இவ்வளவு தூரம் கோமாளித்தனமா மழுங்கி போச்சுன்னு தெரியல. ஏற்கனவே இருந்த அரசியல் எப்படி இருந்துட்டு இருக்கு, எப்படி ஒவ்வொருத்தரையும் தாக்கி பேசுறாங்க, மோசமா பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப விஜயும் அவங்கள மாதிரியே வந்து பேசணும், அவங்கள மாதிரியே எப்பவும் தாக்கி பேசிட்டு இருக்கணும்னு இவர் நினைக்கிறாரா? மத்த கட்சிகள் மேல விஜய்க்கு விமர்சனம் இல்லாம இல்ல, அவர் இருக்கிற விமர்சனங்களை மக்கள் சந்திப்பு நடத்துற நேரங்கள் எல்லாம் வெளிப்படுத்துறாரு. இனி அதுக்காக எப்பவும் அவங்களே நினைச்சிட்டு திமுக என்ன செய்யுது, அதிமுக என்ன செய்யுது, பிஜேபி என்ன செய்யுதுன்னு அவங்க பின்னாடியே போயிட்டு இருக்க முடியுமா? அப்படின்னா மக்களோட வேலையை கவனிக்கிறது யாரு? சோ சவுக்கு சங்கர் இதை புரிஞ்சிக்க வாய்ப்பு இல்லை, அதனால புரிஞ்சுக்கோன்னு நான் சொல்லவே மாட்டேன். அடுத்து என்ன பேசுறாருன்னு கேட்போம்.
உங்களுக்கு பேச வருதா? அதிமுக எழுபத்தி ரெண்டு நாள் பனையூர்ல நீங்க பதுங்கிருக்கீங்க. சரி, இந்த நேற்று கூட்டம்
பனையூர்ல எழுபத்தி ரெண்டு நாள் பதுங்கி இருந்தாராம். இதுக்கு நான் இவருக்கு என்ன பதில் கொடுக்க? இதுக்கு ஏகப்பட்ட வேறு விளக்கம் கொடுத்துட்டாங்க. அந்த கரூர் சம்பவத்துக்கு அப்புறம், அந்த துக்க நிகழ்வுக்கு அப்புறம் யாராலையும் மீண்டு வர முடியல. அப்படி ஒரு சிச்சுவேஷனை இவங்க திரும்ப திரும்ப இழுத்து பேசுறது எவ்வளவு கேவலமான ஒரு செயல் மக்களை. அதை நான் சிம்பிளா உங்க கையிலே விட்டுறேன்.
மாமல்லபுரத்துல எதுக்கு நடந்துச்சு? வீடு பக்கத்துல இருக்கும் சார். அதேதான், புரியுதா? நோகாம போயிட்டு வந்துட்டோம். இப்ப இது
நோகாம போயிட்டு வர்றதுக்காண்டி தளபதி விஜய் மாமல்லபுரத்துல ப்ரோக்ராம் நடத்துறாரு அப்படின்னு சொல்றாரு. இவருக்கு இதுவரைக்கும் தளபதி தளபதி விஜய் எவ்வளவு இடத்துல கூட்டம் நடத்தினார் அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் தெரியல. ரெண்டாவது விஷயம், தமிழகம் முழுதனும் சுற்றுப்பயணம் போறதுக்கு பெரிய ஒரு லிஸ்டே தளபதி விஜய் வெளியிட்டாரு. அதை இந்த கூமுட்டை மறந்துருச்சுன்னு நினைக்கிறேன்.
நோகாம நொங்கெடுக்கணும்னு நினைச்சா அவர் முழு தமிழகத்துக்கு சேர்த்து ஒரு சுற்றுப்பயணத்தை எப்படி அரேஞ்ச் பண்ணியிருப்பாரு? அதுவும் அவரோட வாகனத்திலேயே போய் டிராவல் பண்ணி ஒவ்வொரு நாளும் ஒண்ணு இல்லைன்னா ரெண்டு மாவட்டத்தை பார்த்து பேசுறது மாதிரி ஒரு மகா பிளான் வச்சிருந்தாரு. அந்த கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் அது நடக்காம போச்சு. அப்போ ஒரு சோம்பேறியான ஆளு இவ்வளவு பெரிய திட்டத்தை வகுக்குமா வகுக்காதான்னு கூட இந்த லூசுக்கு யோசிக்கிற தன்மை இல்லை. ஏன்னா அதிமுக காலடியில கடந்துட்டு வேற என்னதான் யோசிக்க முடியும்?
மாதிரி எழுபத்தி ரெண்டு நாள், முப்பத்தி ரெண்டு நாள், நாற்பத்தி ரெண்டு நாள் கேப் விட்டு கேப் விட்டு வந்து மக்களை சந்திப்பீங்க, நாங்க உங்களுக்கு ஓட்டு போடணும், அப்படிதானே? அரசியல்னா என்னன்றது திரு விஜய் அவர்கள் இனிதான் புரிந்து கொள்ள போகிறார்.
அதாவது இருபத்தி ரெண்டு நாள் நாற்பத்தி ரெண்டு நாள் இந்த மாதிரி அப்பப்ப வந்து சந்திக்கிற விஜய்க்கு நாங்க ஓட்டு போடணுமான்னு சொன்னது மட்டும் இல்லாம அரசியல்னா என்னன்னு இனிதான் விஜய் புரிந்து கொள்வாராம். நான் சவுக்கு சங்கர் டீமுக்கு சேர்த்து சொல்றேன், அரசியல்னா என்னன்னு நீங்க தான் இனி புரிஞ்சுக்க போறீங்க. நீங்க தப்பா தளபதி விஜயை பத்தி நினைச்சிட்டு இருக்கிறீங்க. தளபதி விஜய் செய்யறதுதான் கரெக்ட்னு எனக்கும் தெரியும், மக்களுக்கும் தெரியும். அது எப்படி நானே எக்ஸ்பிளைன் பண்றேன் கேளுங்க. இவ்வளவு நாளா பார்த்துட்டு இருந்த அரசியலை தான் நீங்க பேசிட்டு இருக்கீங்க. எப்படின்னா திமுகவா இருக்கட்டும் அதிமுகவா இருக்கட்டும், மழை வெள்ளம் வந்தா போட்டோ ஷூட் எடுக்க போவாங்க. எங்கேயாவது ஒரு பிரச்சனை எடுத்தா போட்டோ ஷூட் எடுக்க போவாங்க. தினமும் ப்ரோக்ராம் நடத்துவாங்க. தினமும் ஏதாவது நடத்தி போட்டோ ஷூட் எடுத்து நாங்க அதை செஞ்சோம் இதை செஞ்சோம்னு போட்டுட்டே இருப்பாங்க. ஆனா உண்மையா தமிழகத்துல மாற்றம் வந்ததா? வரவே இல்லை. இது எல்லாருக்கும் தெரிஞ்ச உண்மை. எங்கேயாவது சாலைகளாவது சரியா இருக்கா? இதுவும் எல்லாருக்கும் தெரிஞ்ச உண்மை. இப்படி இருக்கிற நேரத்துல விஜயும் அதே மாதிரி ஒரு பொலிட்டீசியனா, ஏற்கனவே மக்களை ஏமாத்திட்டு இருக்க பொலிட்டீசியன் மாதிரியே விஜயும் பண்ணணும்னு சவுக்கு சங்கர் நினைக்கிறது எவ்வளவு அபத்தமான செயல். விஜயோட அரசியல் வித்தியாசமா இருக்கு. அந்த வித்தியாசம் தான் அவரை தனித்துவமா காட்ட போகுது, ஜெயிக்க வைக்கவும் போகுது. ஏன்னா அவர் தேவையில்லாத சர்ச்சைகளிலும் தேவையில்லாத வேலைகள்லையும் அவரோட நேரத்தை வீணாக்காம உண்மையா மக்களுக்கு என்ன தேவை, மக்களுக்கு என்ன செய்யணும் அப்படிங்கிற விஷயத்துல அவர் நேரத்தை செலவிடுறாரு. அதனாலதான் உங்களை மாதிரி குலைச்சு நாய் மாதிரி குலைச்சிட்டே கிடக்கிறதுக்கு அவருக்கு நேரம் இல்லை. கடைசியா ஒரு விஷயத்த மீண்டும் சொல்றேன், கவனமா கேளுங்க. முழு சவுக்கு சங்கர் டீமுக்கு தான் சொல்றேன். நீங்க தளபதி விஜய்க்கு ஏதோ அட்வைஸ் பண்ற மாதிரியும் அவருக்கு ஏதோ எப்படி அரசியல் பண்ணணும்னு சொல்லி கொடுக்கறதாவும் நீங்க நினைக்கிறீங்க. ஆனா உண்மை என்னன்னா தளபதி விஜயோட அரசியலை நீங்க புரிஞ்சுக்க மறுக்கிறீங்க. நாங்க இப்படிதான் இருப்போம் நீங்க வீம்பு பிடிக்கிறீங்க. இவ்வளவு நாளா, மறுபடியும் சொல்றேன், இவ்வளவு நாளா இருந்த அரசியலை தான் நீங்க பாக்குறீங்க. அந்த அரசியலை அந்த அனுபவத்துல விஜய் இப்படி இருக்கேன்னு நீங்க கட்டமைக்க பாக்குறீங்க. ஆனா விஜய் இவ்வளவு நாளா இருந்த அரசியலை மீறி வேறொரு விதமா போறாரு, ஒரு பாதையை போறாரு. முடிஞ்சா நீங்க அவரை புரிஞ்சுக்க ட்ரை பண்ணுங்க. இப்படி வீண் விவாதம் பண்றதை நிறுத்துங்க.